வணக்கம் நண்பர்களே. நடிகர் விஜயை சிபிஐ இரண்டாவது நாளாக இன்னைக்கு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே கடந்த 12ஆம் தேதி, ஜனவரி 12ஆம் தேதி விஜய் கிட்ட முதல் கட்ட விசாரணை நடத்தினாங்க. அடுத்த நாளும் விசாரணை நடக்க இருந்தது. ஆனால் பொங்கலுக்கு லீவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லீவ் லெட்டர் எழுதி கொடுத்துட்டு இங்கே வந்து அந்த பொங்கலை கூட கொண்டாடாமல் வீட்டுக்குள்ளேயே பதுங்கிருந்து அதுக்கடுத்து இன்னைக்கு இரண்டாம் கட்ட விசாரணைக்கு போயிருக்காப்புல. அங்கே அந்த முதல் கட்ட விசாரணை முடிந்து விடுமுறை வாங்கிட்டு இங்கே வந்து இறங்க முன்பே சிபிஐ இரண்டாம் கட்ட விசாரணைக்கான சம்மனை வந்து அனுப்பிட்டாங்க. 19ஆம் தேதி கண்டிப்பாக வந்துடணும் கண்ணா அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்து அந்த விசாரணைக்கு போயிருக்காப்புல. முதல் முறை போகும்போது 1.5 மணி நேரம் காலதாமதமாக போயிட்டு அங்கிருந்த அந்த விசாரணை அதிகாரிகிட்ட வாங்கி கட்டிக்கிட்ட விஜய் இந்த முறை ஒரு நாள் முன்னாடியே, அதாவது நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலையே கிளம்பி டெல்லிக்கு போய் அங்கே தங்கியிருந்து இன்று காலை சரியாக 10:30 மணிக்கு சிபிஐ அலுவலகத்தில் விசாரணைக்கு போயிட்டாப்புல. அங்கே விஜய் கிட்ட பல கேள்விகள் கேட்டிருக்காங்க. குறிப்பாக முக்கியமான கேள்விகள்லாம் வந்து இன்னைக்கு தான் வந்து கேட்டிருக்காங்க. அன்னைக்கு வந்து உன் பேர் என்ன, உங்கள் அப்பா பேர் என்ன, நீ என்ன பண்ற, என்ன நடிக்கிற, இதெல்லாம் வந்து அன்னைக்கு கேட்டிருந்தாங்க. உச்சா நடிகனா உச்ச நடிகனான்றதெல்லாம் அவங்களுக்கு தெரியுமா? அவங்கெல்லாம் வந்து எதை எப்படி விசாரிக்கணுமோ அப்படித்தான் பண்ணுவாங்க. அது போல் அன்னைக்கு முடிஞ்சது. இன்னைக்கு தான் வந்து முக்கியமான கேள்வி எல்லாம், கரூர் விட்டு ஏன் ஓடின, கரூருக்கு ஏன் லேட்டாக வந்த, கரூரை விட்டு ஏன் ஓடின, நீ பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவ்வளோ பேர் செத்துட்டு இருந்தாங்களே, அதை பார்த்த பிறகு ஏன் பாட்டிலுக்கு 10 ரூபான்னு பாட்டு பாடின, இந்த கேள்வியெல்லாம் வந்து அவங்க இன்னைக்கு தான் கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்கு விஜய் அளித்த பதில்கள் எல்லாம் வந்து நீங்க இந்நேரம் வந்து தொலைக்காட்சிகளில் பார்த்துருப்பீங்க. முக்கியமா அந்த பொய் சொல்லுதல், ஒரு பொய்யை வந்து அப்படி தொடர்ச்சியாக பேசுறது இருக்கு, அதெல்லாம் ஒரு தனி கலை. விஜய் வந்து அந்த பொய் சொல்றதுல PhD வாங்கியிருக்கான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மீண்டும் தங்களுடைய சதி கோட்பாட்டையே வந்து கொஞ்சம் வேற விதமா வந்து விஜய் அங்க சொல்லியிருக்கான். அதாவது போலீசார் அஜாக்கிரதையா இருந்தாங்களாம், மாவட்ட நிர்வாகம் இன்னும் ஜாக்கிரதையா செயல்பட்டு இருக்கணுமா, இவங்கெல்லாம் யாருமே கரூர் துயரம் நடந்தது அங்கிருந்து ஓடி இல்லையா, போலீஸ் தான் இவங்கெல்லாம் ஓட சொன்னாங்களாம், போலீஸ் தான் அதுக்கு ரூட்டே போட்டு கொடுத்தாங்களா, நீ இந்த வழியா சேஃபா தப்பிச்சு ஓடி போயிடு அப்படின்னு போலீஸ் தான் சொன்னாங்க. இப்படி எல்லாம் வந்து விஜய் அங்க பதில் சொல்லியிருக்காப்புல. இப்போ நம்ம திருப்பி கேட்கறது என்னன்னா, சரி போலீஸ் வந்து அந்த நேரத்தில் ஏதாவது நெருக்கடி ஏற்படும், கூட்ட நெரிசல், கூட்டம் வந்து கோபத்துல ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படிங்கிறதுனால உன்னை பாதுகாப்பா அனுப்புறதுக்கு வெளியே அனுப்பி விட்டாங்க. உன்னை பனையூர் கோடி வந்து படுக்க சொன்னது யாரு? பனையூர் கோடி போய் குப்பை அடிச்சு படுத்துக்கிற தம்பி அப்படி என்ன சொன்னாங்க போலீஸ்? கரூர்ல இந்த சம்பவ இடத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இரு, அதான் உனக்கு நல்லது அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. நீ கரூரை விட்டு நீ திருச்சி தானே போன, திருச்சியில இருக்க வேண்டியது தானே, அங்கேயே தங்கி இருக்க வேண்டியது தானே, கரூருக்கு வெளியே எவ்வளவு ஹோட்டல்ஸ் இருக்கோ அந்த ஏதாவது தங்க வேண்டியது தானே, அல்லது உன்னுடைய அந்த போன நாயக பஸ் இருக்க அந்த யம வாகனம், அந்த பஸ்ஸே வந்து கேரவன் தானடா, அந்த கேரவன்ல போய் படுக்க வேண்டியது தானே, கேரவனை வந்து கரூருக்கு வெளியே நிப்பாட்டிட்டு அதுல ஸ்டே பண்ணிருக்க வேண்டியது தானே. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நீ வந்து மனசு இருந்தா இந்த மக்களுக்கு நம்ம இவங்களை கைவிட்டு ஓடக்கூடாது, இவன் கூடவே நம்ம தங்கணும் நிக்கணும் அப்படின்ற மனசு இருந்திருந்தா நீ கரூரை விட்டு ஓடி இருக்க மாட்ட.
சரி நீ ஓடின, உன்னுடைய நிர்வாகிகள் யாராவது அங்க ஸ்பாட்ல இருந்தாங்களான்னு கேட்டிருக்காங்க சிபிஐல. இல்ல, என்னுடைய நிர்வாகிகள் யாருமே இடத்தை விட்டு ஓடல, அங்கேயே தான் இருந்தாங்க அப்படின்னு ஒரு பொய்ய சொல்றான். அன்னைக்கு கரூர்ல இந்த செய்தி சேனல்கள் அத்தனை பேருமே அவ்வளவு, அதாவது பாட்டு போட்டு இவனுடைய அந்த ஊர்வலத்தை லைவா காமிச்ச அத்தனை செய்தி சேனல்களும் அதுக்கப்புறம் பதிவு பண்ணது என்ன தெரியுமா? கரூரில் தவெக நிர்வாகிகள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அத்தனை பேருடைய செல்போனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, பல பேர் வந்து போனை எடுக்கவே இல்லை, யாருமே வந்து தொடர்புக்கு வரல. ஆக தவெகவினர் ஒருத்தர் கூட வந்து கரூர்ல எல்லாரும் தப்பிச்சு ஓடிட்டாங்க, இன்க்ளூடிங் அந்த மதியழகன் அப்படிங்கிற நபர் உள்பட. அவர் அப்புறமா தான் தேடி பிடிச்சி போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. சோ இந்த கரூர் சம்பவத்தில் நடந்த அனைத்தும் வெட்ட வெளியில் சாட்சிகளா இருக்கு. அத்தனை பேரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அத்தனை பேருக்கு நடந்தது என்னன்னு தெரியும். ஆனால் இவ்வளவு பேர் பார்த்ததை, இவ்வளவு பேர் கண்கள் உணர்ந்ததை, இது எல்லாத்தையுமே வந்து விஜய் தப்பு அப்படிங்கிறத அங்க சிபிஐல வந்து சொல்ல முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். இது என்ன மாதிரியான ஒரு நபர் விஜய் அப்படின்னே புரியல. அதாவது ஒரு தெரியாம பொய் சொல்றதை வந்து ஏதோ ஒரு வகையில அக்செப்ட் பண்ணிக்கலாம், சரி சூழ்நிலை அவன் ஏதோ பொய் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவ்வளவு பெரிய துயரம் இது, எவ்வளவு பெரிய தவறு இது, இந்த தவறை செய்தது விஜய், இந்த உயிரிழப்புக்கெல்லாம் காரணம் விஜய், எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரியும். அப்படி தெரிந்த ஒன்றையே தனக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அவர்களிடம் சிபிஐ அதிகாரிகளிடம் வந்து நான் சொல்லியிருக்கான். இந்த அனைத்தையும் அதிகாரிகள் கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் அவர்களுக்கும் உண்மை தெரியும். ஏன்னா அவங்க போலீசார் தானே, அவங்க ஒன்றும் அரசியல்வாதி கிடையாது. இதுல என்ன நடந்தது, ஏன் விஜய் இப்படி எல்லாம் பொய் சொல்றா, அத்தனையும் வந்து அவங்களுக்கும் தெரியும். அதனுடைய விளைவு இந்த சிபிஐ உடைய குற்றப்பத்திரிகையில் விஜயின் பெயர் குற்றவாளிகளுள் ஒருவராக சேர்க்கப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நிச்சயமா விஜயை வந்து அந்த 5 டாப் 5 அதுல ஏதோ ஒரு இடத்தில் விஜயினுடைய பெயர் இடம்பெறும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ அந்த 5 குற்றவாளிகள், அதாவது புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, அந்த சிடிஆர் நிர்மல்குமார் முதல் முறை அந்த ஆள் பேரை சொல்றான் அவன், அப்புறம் வந்து அந்த மதியழகன் அந்த மாவட்ட செயலாளர், அடுத்து இந்த விஜயினுடைய பெயரும் வந்து அதுல சேர்க்கப்பட்டிருக்கு. ஆக கரூர் துயரத்துக்கு முழு பொறுப்பாளிகள் யாருன்னா தவெகவினர் தான். இதுல காவல்துறையினுடைய தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் இந்த கூட்டத்தை, இவ்வளவு கூட்டத்தை அனுமதித்தது தான் காவல்துறையினர் தவறு. என்னை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு கூட்டம் சேர சேர நீ என்ன பண்ணியிருக்கணும், அவன் வர லேட் ஆகுது, எக்ஸாக்டா என்ன இடத்துல வரான் அப்படிங்கன்னா, இது ஒன்றும் பெரிய கரூருக்கும் நாமக்கல்லுக்கும் பெரிய சந்திரனுக்கும் பூமிக்குமான தூரம்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னொன்று போலீசார் வழியெல்லாம் இருக்காங்க, அவன் எந்த இடத்துல வரான்றதை ட்ராக் பண்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவன் இப்ப வரைக்கும் நாமக்கல்லே இருக்கான், இன்னும் வரல, 3 மணிக்கு வரேன்னு சொன்னவன் இன்னும் நாமக்கல்ல தான் இருக்கான், வரலன்னு தெரிஞ்ச உடனே என்ன பண்ணு நீங்க போலீசார்? அவன் என்ன வேணா சொல்லிட்டு போறான், மயிராண்டி கிளம்புங்கடா எல்லாரும், இங்க தேவையில்லாம கூட்டம் சேர கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டத்தை கலைச்சு விட்டுருக்கணும். அது மட்டும்தான் போலீசார் செய்த தவறு. அதையும் செய்திருந்தால் இந்த துயரம் வந்து நடந்திருக்காது. இதுல இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த சிபிஐ போய் சிக்கியதுங்கிறது அவனால காலத்துக்கும் வெளியில் வர முடியாத ஒரு மிக முக்கியமான ஒரு பிடி. அது விஜயால் அவ்வளவு சுலபத்தில் வந்து இந்த வழக்கிலிருந்து விடுபட முடியாது. வெளியே நடமாடலாமே தவிர இந்த வழக்குன்றது தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கிற கூரிய கத்தி மாதிரி வந்து விஜயை அச்சுறுத்தி கொண்டே இருக்கும். அந்த துன்பம் ஒரு மனிதனாக பிறந்து எவ்வளவு மோசமானவனா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு வழக்கு, அந்த வழக்கில் தன்னை குற்றவாளியை சேர்த்திருக்காங்க அப்படிங்கிற அந்த மன உறுத்தல், மன உளைச்சல் இருக்க, அதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. விஜயை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு இக்கட்டில் போய் அவன் போய் மாட்டியிருக்கான். மாட்டியிருக்கான்றதை விட அவன் செஞ்ச தவறுக்கு அவன் வந்து இப்ப அனுபவிக்கிறான், இவ்வளவுதான். இதை நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். இதுல வந்து விஜய்க்கு அனுதாபம் வந்துட போது, விஜய் மேல வழக்குன்னு எப்படி அனுதாபம் வரும்? 41 பேர் சாவறதுக்கு காரணமானவன் நீதான், முழுக்க முழுக்க நீதான் காரணம். உனக்கு இப்போ அதற்கான பனிஷ்மெண்ட் தான் உனக்கு வரப்போகுது. எப்படி வந்து அது வந்து அனுதாபம் மாறும்? பலர் வந்து அப்படி உடனே இங்க இருக்கிற ஆட்கள் உடனே அதை அப்படி ஆரம்பிக்கிறாங்க, விஜய்க்கு அனுதாபம் வந்துடும், அனுதாபம் விட்டு வரும். என்ன கடை உங்க லாஜிக்கு? என்ன நினைச்சுக்கிட்டு நீங்க வந்து மீடியா இருக்குன்றதுனால வந்து இஷ்டத்துக்கு வந்து அடிச்சு விடுவீங்களா? விஜய்க்கு எந்த வகையில் வந்து அனுதாபம் கிடைக்கும்? அல்லது அதாவது செத்து போனவனுடைய அப்பா அம்மா மனைவி இவங்கெல்லாம் வந்து பரவாயில்ல, அவங்க செத்தா பரவாயில்ல, விஜய் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதாலே வந்து விஜய் வந்து எந்த விதமான குற்றத்துக்கும் பொறுப்பல்ல அப்படின்னு எல்லாம் ஆகிடாது. அவங்க சொன்னதுக்கு காரணம் விஜய் கிட்ட இருந்து காசு வருது, மேலும் எதிர்காலத்தில் பெரிய உதவிகள் ஏதாவது கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு, இப்படித்தான் வந்து அவங்களுக்கு அவங்க சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவங்கள மூலச்செலவு செய்துதான் அங்க கூட்டின்னு வந்தாங்க. அதை பல பேர் வந்து ஓப்பனா சொல்லிட்டாங்க. அங்க இருக்கிற இந்த தவெக நிர்வாகிகள் தவிட்டு தற்குறியில் எப்படியெல்லாம் வந்து அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்கன்ட்டு. ஒருத்தன் சொன்னா, நான் வந்து மாசம் மாசம் இந்த செத்து போன குடும்பத்துக்கு 5000 ரூபாய் கொடுத்துருவேன், இது வந்து அவங்களுடைய லைஃப் லாங், அதாவது அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் இந்த 5000 ரூபாய் தொகை இது கிடைக்கும்ட்டு. எத்தனை பேருக்கு அவன் கொடுத்துருக்கான் சொன்னவன் ஜேபிஆர் மருமக. இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தருக்கு கூட ஒருத்தர் ரூபாய் வந்து அவங்க கிட்ட இருந்து போய் சேரல. இதுதான் தவெக வந்து அவங்கள ஏமாத்தினது. செத்து போனவன், அதாவது ஒரு குடும்பத்துல பணம் விழுறதுக்கும் இவன் தான் காரணம். அப்படி இழந்ததை கூட அவங்க மறைச்சிட்டு விஜய்க்கு சப்போர்ட்டா பேசினாங்க. ஆனா கடைசியில அந்த இவர்கள் சொன்ன வாக்குறுதியை கூட வந்து காப்பாத்தல. அந்த 20 லட்சம் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஆரம்பத்துல இருந்தே வந்து விஜய்க்கு எதிராக அவங்க பேசல. 20 லட்சம் கிடைச்சிருச்சு. வாங்கிட்ட பிறகு வந்து அவங்க அமைதியாயிட்டாங்க. சரி வந்துருச்சு, இந்த அமௌண்ட் வந்துருச்சு, ஏற்கனவே ஒரு 15 லட்சம் வந்துருச்சு, இவங்கெல்லாம் வேற ஹெல்ப் பண்ற எதிர்காலத்துல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஏதோ அமைதி ஆயிட்டாங்க. அதுவும் கூட ஒரு வகையில் சாட்சி கலைப்பு தான். அதையும் கூட சிபிஐ அதிகாரிகள் கேட்டிருக்காங்க. இல்ல நாங்க இதை வந்து நாங்க இன்டென்ஷனலா பண்ணல, எங்களுக்கு அங்க போகிறதுக்கு எங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கல, அதே பொய்யை இப்போதும் வந்து சொல்லியிருக்காங்க. காவல்துறை எல்லாத்துக்குமே வந்து ஆதாரம் கொடுத்திருக்காங்க.
எல்லாவற்றிலுமே விஜய் பக்கமோ தவெக பக்கமோ என்னென்ன தவறுகள் இருக்கு, இவங்க எப்படியெல்லாம் வந்து அங்க அந்த இவர்கள் போட்ட நிபந்தனைகளை மீறினாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஆதாரங்களை வந்து அப்படி கிறிஸ்டல் கிளியரா கொடுத்துருக்காங்க. அதனாலதான் வந்து இந்த அளவுக்கு விஜய் அங்க மாட்டினது. நீ என்னதான் பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் வச்சாலும் அங்க சிபிஐயில் இருப்பவர்கள் வந்து காவல்துறையினர், அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். IPS முடித்த காவல்துறையினர் அங்க இருக்காங்க. அவர்கள் வந்து தங்களுடைய நேர்மைக்கு விரோதமாக வந்து அங்க செயல்படுவது ரொம்ப ரொம்ப அரிது. அதனால இங்க விஜய் வந்து எந்த வகையிலுமே ஆதாரமே இல்லாத பல குற்றச்சாட்டுகளை சொல்லி அங்க வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல. இப்போ இந்த இந்த நான் பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரப்படி பாத்தீங்கன்னா விஜய் சொன்ன எந்த குற்றச்சாட்டுக்குமே, அதாவது விஜய் முன்வைக்கிறது எந்த குற்றச்சாட்டுக்குமே அவர்களிடம் ஒரே ஒரு ஆதாரம் கூட இது வரைக்கும் கொடுக்கல. விஜய் வந்து கரூருக்கு போனா பாருங்க, அதை மட்டும் தான் ஆதாரம். மற்றபடி எல்லா ஆதாரங்களும் விஜய்க்கு எதிராக இருக்கு. விஜய் சொல்கிற குற்றச்சாட்டுகளுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. போலீசாருடைய கவனக்குறைவோ அல்லது போலீசார் அஜாக்கிரதையா இருந்தாங்க அப்படிங்கிறதோ அல்லது மாவட்ட நிர்வாகம் கண்டுக்காம இருந்தாங்கன்றதுக்கோ எந்த விதமான ஆதாரமும் இல்லை. அதே போல இந்த இவங்க சொன்னாங்கல்ல, நசுக்கிட்டாங்க, பிதிக்கிட்டாங்க, அல்லது கண்ணை இல்ல விஷப்பொடியை தூவிட்டாங்க, கத்தியில குத்திட்டாங்க, கடிச்சிட்டாங்க கழுத்தை, அப்படியெல்லாம் வந்து இவங்க சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதற்கும் எந்த ஆதாரம் இல்லை. காரணம், அங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கிளியரா இருக்கு. எல்லா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் சிபிஐ கிட்ட இருக்கு. எப்படி இவ்வளவு சீக்கிரம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்னா அதற்குமான ஆதாரங்களை அத்தனையும் வந்து மாவட்ட அந்த சுகாதாரத்துறை வந்து அங்க கொடுத்திருக்கு, காவல்துறை அது சொல்லியிருக்கு. ஈவன் அந்த இந்த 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 துயரம் முடிந்த உடனே வந்து பிரஸ்ஸ சந்திச்ச காவல்துறை உயரதிகாரி டேவிட்சன் தேவாசீர்வாதம் அவர் வந்து முழுக்க முழுக்க அவர் சொன்ன அத்தனையும் வந்து உண்மை அப்படிங்கிறத சிபிஐ அதிகாரிகள் வந்து உணர்ந்திருக்காங்க. இது என்னன்னா, இந்த விசாரணை கேட்கப்பட்ட கேள்வி, அந்த கேள்விகளுக்கு விஜய் முன்வைத்த பதில், இது அத்தனையும் உடனுக்குடன் சிபிஐ தெரிவிச்சிருக்கு வெளியே. அதுதான் இன்னைக்கு விசாரணையோட ஹைலைட். இன்னைக்கு விசாரணையில எதையுமே மறைக்கல, என்னென்ன அங்க நடந்தது, விஜய் வந்து எப்படி இதற்கு பொறுப்பாளி, அதே போல விஜய் சொன்ன பதில்கள் எந்த அளவுக்கு பொய்யானவை அப்படிங்கிறத எல்லோருமே தெரிந்து கொள்ள வசதியாக வந்து இதை வந்து வெளியில விட்டுட்டாங்க. விஜய் வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல, செருப்படி வாங்குற ஒரு சூழலை திரும்ப வந்து விஜயை வந்து உருவாக்கி வச்சிருக்காப்புல. இதுல நேர்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கணும். நேர்மையா இருந்து நேர்மையா பதில் சொல்லி இருந்தா விஜய்க்கு வந்து நல்ல பேர் கிடைச்சிருக்கு. இப்பயும் கூட இவ்வளவு நடந்த பிறகும், இந்த அளவுக்கு கேவலப்பட்ட பிறகும், சிபிஐ வந்து ஒரு குற்றவாளியை சேர்த்த பிறகும் உண்மையை ஒப்புக்கொண்டிருந்தால், ஆமா நான் தாமதமா போனது உண்மைதான், என்னால வந்து அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கறத உண்மைதான், நான் வந்து கரூரில் தங்களை நிலைமை மோசமாயிடுன்றதுக்காக நான் வந்துட்டேன், என்னால கரூர் இதுல திருச்சியில கூட இருக்க முடியல, நான் வீட்டுக்கு வந்துட்டேன், இந்த துயரத்தால் நான் பாதிக்கப்பட்டேன், இந்த ரேஞ்சில வந்து விஜயோட பதில்கள் அமைந்திருந்தால் நிச்சயமாக பார்க்கிற படிக்கிற அத்தனை பேருக்கும் விஜய் மீது ஒரு சிறு அளவுக்கான அந்த அனுதாபமோ அல்லது சரி பரவாயில்லடா ஏதோ ஒண்ணு நேர்மையா பேசிட்டா அப்படிங்கிறதாவது இருக்கும். ஆனால் அத்தனை பேரை வந்து கோபப்பட்டு மிக கேவலமா பேசுற அளவுக்கு வந்து விஜயோட இன்றைய பதில்கள் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான ஒரு கேவலமான மனிதனை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து இன்னைக்கு அந்த விஜயோட பதில்கள் அமைஞ்சிருக்கு. அது ஒரு வகையில் நல்லதுதான். ஏன்னா இன்னைக்கு சூழல் வந்து தேர்தல் இன்னும் ஒரு 7 வாரம் கூட இல்லை, 1.5 மாசம் தான் இருக்கு. இந்த 1.5 மாசத்துக்குள்ள இவன் விஜய் எப்படிப்பட்டவன், விஜயோட அரசியல் எந்த மாதிரி, விஜய் வந்து எப்படி அரசியல் பண்ண போறான், அதே போல இந்த தேர்தலை எப்படி அவன் அணுக போறான் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழுமையான பார்வை வந்து மக்களுக்கு கிடைச்சிருக்கும், வாக்காளர்களுக்கு கிடைச்சிருக்கும். யாரை நம்ம நம்பலாம்? இந்த மாதிரி ஒரு பதர், ஆக்சுவலா அற்ப பதர்னு சொல்ற வார்த்தை தான் வந்து விஜய்க்கு பொருந்தும். இந்த பதருக்கு வந்து நம்ம ஓட்டு போடணுமா? இந்த ஆள் வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவையா? இவன் வந்து என்னத்தை கிள்ளி போட போறான்? இது எல்லாம் வந்து ஜனங்க ரொம்ப தெளிவா வந்து யோசிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பத்தை சிபிஐ உருவாக்கி கொடுத்திருக்கு. உண்மையில் அதற்காக சிபிஐக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். நிஜமாவே நம்ம நன்றி தெரிவிக்கிறது சிபிஐக்கு தான். அது பாஜக கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட தன் வேலையை சிறப்பா செஞ்சிருக்காங்க. அந்த விசாரணையில் வந்து விஜய் முழுசா எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் எந்த அளவுக்கு வாயை திறந்தா பொய்யை தவிர எதுவும் அவனால பேச முடியாது அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த அந்த விஷயத்தை வந்து அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த விஜயால வந்து அரசியலில் எந்த ஒரு சிறு துரும்பையும் எடுத்து போட முடியாது, இவன் வந்து ஒரு டம்மி பீஸ் அப்படிங்கிறத மக்கள், தமிழக மக்கள் புரிஞ்சுக்கணும். தமிழக கட்சிகள், அரசியல் கட்சிகள், விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறன்ற பேர்ல உளறிக்கிட்டு இருக்கிற இந்த அரசியல் கட்சிகள் அதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத விஜய், அதாவது இந்த சிபிஐ வந்து ரொம்ப தெளிவா உணர்த்திருக்கு. நான் அதை அப்படித்தான் பாக்குறேன். இந்த விசாரணை இன்றோடு நிறைவடைந்து விடும். இந்த விசாரணை முடிவில் வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும். அந்த குற்றப்பத்திரிகையில விஜய் டாப் 5 குற்றவாளிகளில் ஒருவராக சேர்க்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது இதுல இன்னொரு முக்கியமான பாயிண்ட்.